Astro science channel வாயிலாக உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். இன்றைய பதிவு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வருடத்துக்குரிய ஆனி மாதத்துக்குரிய ஒரு பொதுவான பலன்கள் தான். முதலில் இந்த ஆனி மாதத்தினுடைய கிரக நிலைகளை பார்க்கலாம். மேச மனையில் செவ்வாய் பகவான் ஆட்சி பலத்தோடும், ரிஷப மனையில் குரு பகவானும், மிதுன மனையில் சூரியன், சுக்கிரன், புதன் இந்த மூன்று கிரகங்கள் இணைந்தும், கன்னிமனையில் கேது பகவானும், கும்பமனையில் சனி பகவானும், மீனமனையில் ராகு பகவானும் அமர்ந்திருக்காங்க. ஸோ இந்த மாத கிரக பயிற்சியை பார்க்கும் பொழுது, அதாவது இந்த ஆனி மாதம் பதினைந்தாம் தேதி, அதாவது ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்று மிதுனத்தில் ஆட்சி பலம் பெற்ற அந்த புதன் பகவானானது கடகமனைக்கு பயிற்சி அடைகிறார். அதே போல ஆனி மாதம் பதினாறாம் தேதி, அதாவது முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சனி பகவான் வக்ர நிலைக்கு செல்கிறார். அதே போல இந்த ஆனி மாதம் இருபத்தி மூன்று, அதாவது ஜூன் அதாவது ஜூலை மாதம் ஏழாம் தேதி அன்று சுக்கிரமனை சுக்கிர பகவான் கடகமனைக்கும், ஆனி மாதம் இருபத்தி எட்டு, அதாவது ஜூலை மாதம் பனிரெண்டாம் தேதி அன்று செவ்வாய் பகவான் ரிஷபமனைக்கு பயிற்சியாகிறார்கள். ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்து கொண்டு என்ன மாதிரியான பலன்கள், சாதகம் என்ன, பாதகம் என்ன, எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, எந்த மாதிரியான தெய்வ வழிபாடு உகந்தது என்பதை பற்றித்தான் இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கும்பராசி அன்பர்களே, இந்த ஆனி மாதம் எப்படி இருக்கும், தொழில் சார்ந்த விஷயங்கள், வேலை வியாபாரம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது பத்தாம் இடத்தை பார்க்கணும். அந்த பத்தாம் இடத்தை குருவினுடைய பார்வை பெற்றிருப்பது சிறப்பு. அப்போ ஒரு பத்தாம் இடத்துல ஒரு மாற்றங்கள் வருவதற்கு காத்து கொண்டிருக்கிறது. அது எந்த மாற்றம் வேலை வியாபாரம் சார்ந்த விஷயத்தில் தொழிலில் வருதோ அதை ஏற்று நடத்தி கொள்வது சிறப்பு அப்படிங்கிறதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். என பத்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் ஆட்சி பலத்தோட வலிமையா இருக்கார். அப்ப பத்தாம் அதிபதி வலிமையா இருந்து பத்தாம் இடத்தை குரு பார்க்கும் பொழுது வேலை மாற்றத்துக்கு அறிகுறி, ஒரு சிலருக்கு இடமாற்றம் கிடைக்கும், ஒரு சிலருக்கு அடிஷ்னல் ரெஸ்பான்சிபிலிட்டி கிடைக்கும், ஒரு சிலருக்கு ப்ரொமோஷன், திடீர் ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய அத்தனை வாய்ப்புகளும் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. அப்போ குரு பகவான் நான்காம் இடத்தில் அமர்ந்து கொண்டு பனிரெண்டாம் இடத்தை பார்க்கிறார்கள். அப்போ நீங்க வேலை பார்க்கக்கூடிய இடத்துல அல்லது வியாபாரம் சார்ந்த விஷயத்துல வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கக்கூடிய அமைப்பும் இந்த மாதம் இருக்கு. ஆனா ஒரு நெகட்டிவ் என்ன அப்படின்னா, அந்த பத்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் தனக்கு ஆறாம் இடத்துல போய் அமர்ந்திருந்து சனியினுடைய பார்வை பெற்றிருக்கின்ற காரணத்தால் சில கோபங்கள், ஆக்ரோஷங்கள், வெளியில சில அழுத்தம், ப்ரெஷர் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதை மட்டும் கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கொள்ளுங்கள். அதே சமயத்தில் அவசரப்பட்டு கோபப்பட்டு ஆக்ரோஷப்பட்டு வேலையை மட்டும் விட்டுவிடக் கூடாதுங்கிறத ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா இப்போ உங்களுக்கு ஜென்ம சனி நடந்து கொண்டிருக்கிறது. மனதில் குழப்பம் இருக்கும், தேவையில்லாத குழப்பங்கள் இருக்கும். ஸோ இந்த சமயத்தில் வேலையை மட்டும் விட்டுட்டு அதுக்கப்புறம் கஷ்டப்படக்கூடாதுங்கிறத மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஏன்னா சனி வந்து உங்கள் ராசியிலேயே அமர்ந்து கொண்டு அங்கே வந்து ஒரு அழுத்தத்தை கொடுத்து கொண்டிருக்கிறது. அந்த சனி பகவான் ஏழாம் இடத்தை பார்க்கிறார். மூன்றாம் இடமான உங்களுடைய முயற்சியை பார்க்கின்ற காரணத்தால் கொஞ்சம் தைரிய வீரியங்கள் கொஞ்சம் குறைவாக இருக்கக்கூடிய தன்மையை உருவாக்கிவிடும். ஆனால் அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா அந்த சனி ஏழாம் இடம் என்பது திருமணஸ்தானம், அதாவது கணவன் மனைவி ஸ்தானத்தை பார்க்குது. குடும்பஸ்தானத்தில் ராகு உட்கார்ந்துருக்கிறதுனால கணவன் மனைவி சார்ந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையோடு செல்லணுங்கிறது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஜென்ம சனியாக இருக்கிறதுனாலையும் குடும்பஸ்தானத்தில் ராகு பாம்பு கிரகம் சர்ப்ப கிரகம் இருக்கின்ற காரணத்தால் மூன்றாம் நபர்கள் விஷயத்தில், அதாவது உங்கள் குடும்ப விஷயத்தில் மற்றவர்களுடைய குறுக்கீடு உள்ள வராமல் பார்த்து கொள்வது சிறப்பு. அதே சமயத்தில் தனஸ்தானத்தில் ராகு இருக்கிறதுனால மூன்றாம் நபர்களை வைத்துக்கொண்டு தொழிலையோ பிஸ்னஸ்லேயோ எதாவது ஒன்று அகலக்கால் வைப்பதை இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் இக்கு வச்சு எல்லாமே கரெக்டாக அப்படிங்கிறது ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசித்து செய்யணுங்கிறத மட்டும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அதே சமயத்தில் உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம், அதாவது கும்ப ராசி அன்பர்களுக்கு யோகத்தை தரக்கூடிய கிரகம் அப்படின்னா அது சுக்கிரன் சொல்லணும். அந்த சுக்கிரனுங்கிறது நான்குக்குரியவன், சுகத்தை தரக்கூடியவன், பாக்கியத்தை தரக்கூடிய அந்த சுக்கிரன் அஞ்சாம் இடம் என்கின்ற பாக்கியஸ்தானத்தில் இருப்பது அனைத்து விதத்திலும் நன்மை. அப்போ ஒன்பதுக்குரியவன் தனக்கு ஒன்பதில் ஒன்பதாம் இடத்தில் இருக்கிறதுனாலையும் அந்த ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய அதிபதி, அதாவது புதன் பகவான் ஆட்சி பலத்தோட வலிமையாக இருக்கின்ற காரணத்தால நிச்சயமா ஒரு நல்ல பாக்கியம் கிடைக்கக்கூடிய தன்மை. வேலை விட்டுட்டீங்க, அவசரப்பட்டு ஆக்ரோஷப்பட்டு வேலை போயிருச்சு, ஏதோ ரூபத்தில் வேலை தொலைந்து விட்டதுன்னா நிச்சயமா இந்த மாதம் உங்களுக்கு ஒரு நல்ல வேலை கிடைத்து விடும். உங்க படிப்புக்கேற்ற வேலை கிடைத்து விடும். ஆனா நீங்களாக வேலை விடக்கூடாதுங்கிறத மட்டும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அதுவும் வெளிநாட்டு வேலை என்பது இந்த கும்பராசி அன்பர்களுக்கு நூறு பர்சன்ட் வந்து உறுதியாகும். ஏன் சொல்றேன் ஸ்ட்ராங்கா சொல்றேன்னா, அந்த குரு பகவான் நான்காம் இடத்தில் அமர்ந்து கொண்டு எட்டாம் இடத்தையும் சுபத்துவப்படுத்துகிறார். எட்டாம் அதிபதி ஆட்சி பலத்தோடு இருக்கார். பனிரெண்டாம் இடத்தையும் பார்க்கிறார் அல்லவா? அப்போ நிச்சயமாக வேலை போயிருச்சு அப்படின்னு வருத்தப்படாம இப்போ நீங்கள் உங்களுக்கு வேலை வேண்டும் அப்படின்னா உங்கள் டிஸ்ட்ரிக்ட் இல்லா விட்டுட்டு other district, other state, other கண்ட்ரிக்கு அப்ளை பண்ணுங்க. இம்மீடியட்டாக உங்களுக்கு ஒரு நல்ல வேலை அமைந்துவிடும். ரொம்ப நாளாக நான் ஒரு வெளிநாட்டுக்கு போகணும், விசா அப்ளை பண்ணி காத்துட்டு இருக்கிறேன், இன்னும் விசா வரல, அதுக்கான ஒரு முயற்சி எடுத்துகிட்டு இருக்கேன்னா அந்த முயற்சி பலிதமாகும். வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கும். எம்என்சி கம்பெனியில் வேலை பார்க்கக்கூடிய தன்மை இருக்கும். புதன் அழகா அற்புதமாக இந்த மாதம் ஆட்சி பலத்தோட வலிமையாக இருக்கார். புத்திசாலித்தனம் நல்லா இருக்கும். பிரசன்டேஷன் ஸ்கில் வந்து நல்லா இருக்கக்கூடிய ஒரு மாதம். வளைவு நெளிவு சுழிவாக இடத்துக்கு தகுந்த மாதிரி செயல்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதமாக இருக்கு. எந்த ஒரு டீல், ஒரு வியாபாரம் எடுத்துக்கோங்க, எந்த ஒரு டீலாக இருந்தாலும் அதை கண கச்சிதமாக பேசி முடித்து அதை வெற்றிகரமாக வழிநடத்தக்கூடிய ஒரு உன்னதமான ஒரு மாதமாக அமைகிறது இந்த கும்பராசி என்பவர்களுக்கு. அதே சமயத்தில் நான்காம் இடத்தில் குரு அமர்ந்து கொண்டு இருக்கார் அல்லவா? அப்ப தாய், தாய் சொத்துக்கள், தாய் வர்க்கம் ரீதியாக நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை, தாயினுடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்தில் தொந்தரவு இருந்ததுன்னா அதில் சரி செய்யக்கூடிய அமைப்பு, அதாவது தாய் தாய் வர்க்கம் சார்ந்த விஷயத்தில் சொத்து பாக பிரச்சனை, இந்த மாதிரி எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்து ஒரு சுமூகமாக நடக்கக்கூடிய அத்துணை வாய்ப்புகளும் பெரிய மனிதர்களுடைய ஆதரவும் கிட்டக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகமும் நல்லா இருக்குது. ஏன்னா நிலத்துக்கு காரகனான செவ்வாய் ஆட்சி பலம், வீட்டுக்கு காரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில், அது புதனுடைய வீட்டில் இருக்கிறது. நிச்சயமாக ஒரு இடம் வாங்கக்கூடிய அல்லது ஒரு விவசாய பூமி வாங்கக்கூடிய யோகம் என்பது இந்த காலகட்டத்தில் இருக்கிறது. ஏற்கனவே காசு இருக்கு, பட் சரியான ஒரு லொக்கேஷன் அமையல அப்படின்னு ஒரு இரண்டு மூன்று மாதங்களாக தேடி அலைந்து கொண்டிருந்தவர்களுக்கு நிச்சயமாக இந்த மாதம் இந்த இடத்தை தான் வாங்க போகிறோம், இந்த இது அப்படிங்கிற ஃபிக்ஸ் ஆகக்கூடிய தன்மையை கொடுக்கும். அதே சமயத்தில் சுக்கிரனுங்கிறது வீட்டுக்கு காரகன், வீடு வாங்கக்கூடிய யோகங்கள் இருக்கிறது. ஒரு சிலர் கட்டின வீட்டை வாங்கக்கூடிய அமைப்பும் இந்த காலகட்டம் இருக்கு. ஏன்னா கடந்த ஒன்றரை இரண்டு வருடங்களாக பல இன்னல்கள், பல கஷ்டங்களை அனுபவித்து விட்டீர்கள். நிறைய அனுபவ பாடங்களை கொடுத்திருக்கும் அல்லவா? இப்போ அந்த அனுபவத்தின் வாயிலாக இப்ப நல்லது நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த ஆனி மாதத்திலிருந்து இந்த கும்பராசி அன்பர்களுக்கு அமைகிறது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக நம்ம எடுத்துக்கலாம். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடம் என்பது குழந்தையை குறிக்கக்கூடிய இடம் அல்லவா? அப்போ அந்த குழந்தை ஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் ஆட்சி பலத்தோட வலிமையா இருக்கார். அப்போ குழந்தைகள் நினைத்த விஷயங்கள் நடக்கும். ரெண்டு மாசமாக ஒரு கன்ஃபியூஷனாக இருந்தது, படிப்பு இதை படிக்கலாமா அதை படிக்கலாமா, இன்ஜினியரிங் போகலாமா, டாக்டர் போகலாமா? ஸோ இந்த மாதிரி ஒரு குழப்பமாக இருந்த இந்த கும்பராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் தெளிவு கிடைக்கும். இதைத்தான் படிக்க போகிற, இதில் படித்தாதான் எனக்கு ஃப்யூச்சர் இப்படி இருக்க போகுது ஸோ என்பதை ஆணித்தரமாக மற்றவர்கள் மூலமாக, குருமார்கள் மூலமாக உணர்ந்து கொண்டு அதை செயல்படுத்தக்கூடிய ஒரு நல்ல மாதமாக உங்களுக்கு அமைகிறது அப்படிங்கிறத உறுதியாக சொல்லலாம். தந்தையின் மூலமாக நல்ல விஷயங்கள், தந்தையினுடைய ஹெல்ப் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. தந்தைக்கு நீங்கள் என்னென்ன செய்யணும்னு ஆசைப்படுறீங்களோ அதெல்லாமே செய்யக்கூடிய தன்மைகள். என ஏழாம் அதிபதி தனக்கு பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கிறதும் அஞ்சாம் இடத்தில் இருக்கிறதும் உங்களுக்கு நல்லவைகளை தரும். சூரியனும் புதனும் இணைந்து புதன் ஆதித்ய யோகத்துடன் இருக்கக்கூடிய காலகட்டம். ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த காதல் திருமணம் செய்யக்கூடிய யோகம் இருக்குது. ஏன்னா ஐந்தாம் அதிபதிங்கிறது காதலை குறிக்கக்கூடிய இடம். அந்த இடத்துல சுக்கிரனும் இருக்கார். சூரியனோட இணைஞ்சிருக்கிறதுனால காதல் இருக்கின்றவர்கள் நெடு நாட்களாக இருந்தவர்களுக்கு காதல் திருமணம் செய்யக்கூடிய தன்மைகள் இருக்கிறது. திருமணம் அப்படிங்கிறது ஒரு பிரச்சனையாகவே இருந்து கொண்டிருக்கிறது இந்த கும்பராசி என்பவர்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த திருமணம் சுமூகமாக செயல்படக்கூடிய தன்மை, திடீரென்று ஃபிக்ஸ் ஆகக்கூடிய யோகங்கள், இதெல்லாமே இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. எட்டாம் இடத்தை குரு பார்க்கிறார் அல்லவா, அப்போ ரொம்ப நாளாக ஒரு வழக்கு விஷயங்கள், ஒரு வலி வேதனை, எங்கேயாவது போய் சிக்கிக்கிட்டு இருந்த விஷயங்கள், பணம் போய் ஏதாவது ஒரு இடத்துல லாக்கான தன்மைகள், ஸோ இதிலிருந்தெல்லாம் வெளிவரக்கூடிய அந்த சாத்திய கூறுகள் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்லலாம். ஆனால் ஒரே ஒரு நெகட்டிவ் என்னன்னா, கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்லக்கூடிய தன்மை, பணம் சார்ந்த விஷயத்துல கவனமாக இருக்கணும். யாருக்கும் தெரியாதவர்களுக்கு, முன்பின் தெரியாதவர்களுக்கு ஜாமீன் கையெழுத்து போடுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்ல ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். சகோதர சகோதரிகளுடன் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கருத்து வேறுபாடு இருந்ததல்லவா, இப்போ விட்டு கொடுத்து போகலாம் என்கின்ற அந்த எண்ணப்பாடு உங்கள் மனதில் வரக்கூடிய ஒரு நல்ல மாதமாக உங்களுக்கு அமையப் போகிறது அப்படின்னு சொல்லலாம். அதுவும் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு குறிப்பாக சொல்ல போனால் இந்த அவிட்ட நட்சத்திரங்களுக்கு நிறைய அனுபவப்பட்டிருப்பீங்க. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல அப்படிங்கிற எண்ணம்ங்கிறது உங்களுடைய மனம் இருக்கும். சதயத்திற்கு ஒரு எயிட்டி பர்சன்ட் விடுதலை கிடைச்சிருச்சு. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த இந்த கும்பராசி அன்பர்கள் தான் எல்லா விஷயத்திலும் எல்லாத்திலையும் ஒரு ஈக்கு வைக்கணும். குடும்பம் சார்ந்த விஷயம், தொழில் விஷயமாக இருந்தாலும் சரி, வேலை விஷயமாக இருந்தாலும் சரி, உறவு சார்ந்த விஷயமாக இருந்தாலும் எல்லாத்துலேயும் கொஞ்சம் ஈக்கு வச்சுக்கணும். நெகட்டிவ் அப்படிங்கிற வரதை தயவு செஞ்சு அதை ஒதுக்கி வச்சிருங்க. ஒன்லி பாசிட்டிவ் எண்ணங்களை விதைத்து கொள்வது நலம். ஏன்னா சனி உங்கள் மனசில் உங்கள் எண்ணத்தில் இருக்கிறனால கொஞ்சம் டல்னஸ், ஒரு சோம்பேறித்தன்மை இருக்கும். ஸோ இந்த மாதிரியாக இருக்கிறதுனால எதையும் அகலக்கால் வைக்கக்கூடாது. ஒரு இக்கு வச்சு செய்யணுங்கிறது மட்டும் மனசில் வச்சுட்டா போதும். மற்றபடி இந்த மாதம் குருவால் உங்களுக்கு நல்லது, செவ்வாயாலும் உங்களுக்கு நல்லது நடக்கப் போகிறது. புதன், சுக்கிரன், சூரியன் எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு நல்ல தன்மையில் தான் இருக்க போகிறது அப்படிங்கிறத உணர்த்துகிறது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா ராகு ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால பேச்சு சார்ந்த விஷயங்கள் யாருக்கும் வாக்கு கொடுக்க வேண்டாம், தேவையில்லாத விஷயத்தை பேச வேண்டாம். நல்லது நினைக்கிறத நீங்கள் செஞ்சால் கூட அது ஒரு கெட்டதாக மாறக்கூடிய தன்மை இருக்கும். ஸோ வாக்கு சார்ந்த விஷயத்திலும் கொஞ்சம் கவனம், எச்சரிக்கை, நிதானம் தேவை என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும் இந்த மாதம். சரி, இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியாக இந்த மாதத்துக்குரிய ஒரு பொதுவான பலன்கள் தான். இந்த ராசி நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா பல கோடிக்கணக்கான பேர் இருப்பீங்க. எல்லாரும் ஒரே மாதிரி பலன் நிச்சயமாக கிடையாது. ஏன்னா ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட், ஒவ்வொருத்தருடைய ஜாதக அமைப்பும் வேறுபடும், ஒவ்வொருத்தருடைய தசாபுத்திகளும் வேறுபடும். இந்த கோச்சார பலனை தொடர்ந்து ஒரு மூன்று மாதம் பாருங்க. இது சரியாக செட் ஆகலைன்னா உங்கள் ஜாதகத்தில் உங்களுடைய தசாபுத்தி வந்து பார்த்தீங்கன்னா ஆறு எட்டு பனிரெண்டாம் அதிபதியினுடைய தொடர்பு நிச்சயமாக இருக்கும். ஒரு துல்லிய பலன் வேணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று ஆசைப்படுபவர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.